சமூகம் எதை நோக்கி பயணிக்கிறது அப்படின்றதுல இபாதத்தை நோக்கியே என்கின்ற அணியினுடைய இறுதி பேச்சாளர். அவரை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு பெரிய உறுதி பேச்சாளர் அப்படின்றது தெரியும். கொஞ்சம் காதுகளை மட்டும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வளவு ஆக்ரோஷமான பேச்சாளர். இந்த சமூகம் எவ்வளவு தூரத்திற்கும் இணையதளத்தை நோக்கி பயணிக்கிறது என்ற அணியினுடைய இறுதி பேச்சாளர் மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரித்தான அருமை தம்பி முஹயத்தீன் பஷீர் இம்தாதி ஹதரத் அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் தம்பி, நல்ல கருத்துக்களை தாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோனாகிய ஏக இறைவனுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான எம்பெருமானார் இதயவேந்தர் ஹாத்தமுன் நபி சையதுல் முர்சலீன் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை சற்றும் பிசகாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இக்குடும்பத்திலே அமர்ந்திருக்கும் நம்மீதும் நம்மவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டு என்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க நேற்று இரவு அலாரம் வச்சீங்களா? காலையில அந்த அலாரம் அடிச்சுதா? எதுக்காக அலாரம் வச்சீங்க?
தொழுகைக்கு போகணும்.
காலையில அடிச்ச பின்னாடி என்ன பண்ணீங்க?
ஆஃப் பண்ணிட்டு தொழுகைக்கு போகணும்.
பாத்தீங்களா நடுவர் அவர்களே, இரவு தூங்கும் பொழுதும் சரி, காலையில விழுத்ததும் சரி, எதை நோக்கிதான் உங்களுடைய பயணம் இருந்திருக்கு? உங்களுடைய பயணம் எதை நோக்கி இருந்திருக்கு நடுவர்களே?
நீங்களே சொல்லிடுங்க.
இபாதத்தை நோக்கிதான் நடுவர்களே இருந்திருக்கு. ஆமா தானே நடுவர்களே?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமான்னு சொல்லிட்டாங்க. அப்ப இபாதத்தை தான் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க சொன்னாரு.
கேட்டதுக்கு பதில் சொல்லிடுங்க.
அதே போல நடுவர் அவர்களே, அப்படியே சுத்தி முத்தி பாருங்க, இங்க இருக்க எல்லாருமே இபாதத்தை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னா நீங்க நீதியை நிலைநாட்டி இபாதத்தை செய்ய போறீங்க.
இல்ல, தீர்ப்பு கொடுத்ததுக்கு பின்னாடி மாத்தி பேசிடக்கூடாது.
இல்ல, எப்படி இருந்தாலும் நீதி தானே, அப்ப அது இபாதத்து தானே. அதே போல எதிரணி தலைவரும் சரி, இல்ல இணையம்தான் அப்படின்னு சொல்லி நிப்பாட்ட போற நம்முடைய அஜரத்தும் சரி, ரெண்டு பேருமே இபாதத்து தான் செய்யறாங்க. ஏன்னு சொன்னா சமுதாய மக்கள் இணையத்துல முழுகி போயிட்டாங்க, அவங்களுடைய தலை கீழே தொங்கியே இருக்குது, மேலவே தூக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த கவலைப்பட்டு இபாதத்தை நோக்கி போங்க அப்படிங்கிறதான் இங்க பதிவிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா
அப்ப அவங்களும் இபாதத்தை நோக்கி தானே நடுவுல போயிட்டு இருக்காங்க.
ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு தவறு என்கின்ற பொழுது கைகளால் தருங்கள், அல்லது நாவுகளால் தருங்கள், குறைந்தபட்சம் கவலை என்றாவது நினைங்கள்.
இவங்க நாவுகளாலே தடுக்கிறாங்க நடுவர்களே. அப்ப இவங்க இபாதத்தை நோக்கி தான் இவங்களே போயிட்டு இருக்கிறாங்க. அதே போல அப்படியே பொதுமக்களை பாருங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் 2025 இணையத்திலேயே மூழ்கி கிடக்கிற மக்கள் இங்க வந்து உட்கார்ந்து எதுக்கு வந்து இருக்கிறாங்க? நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல அந்த நல்ல விஷயங்கள் படி அமல் செய்வதற்கு. அப்போ இந்த pattimandramமே எதை நோக்கி தான் நடுவர்களே பயணிச்சுட்டு இருக்கு?
நீங்களே சொல்லி கேள்வி
இபாதத்தை நோக்கி தான் நடுவர்களே பயணிச்சுட்டு இருக்கு. நடுவர்களே, அதே போல நம்ம ரபீக் அண்ணன் ஏன் இங்க உட்கார்ந்து இருக்காருன்னு தெரியல, எங்க சைடுல அவர் உட்கார்ந்து இருக்கணும்.
நீங்க உட்கார்ந்தனால இங்க ஒரு சேர் போட முடியுது.
அதான் கால சூழ்நிலை. சரி, உட்கார்ந்தது பிரச்சனை இல்ல, இணையம்தான் அப்படின்ட்டு பல இணையம்தான் விஷயம் சொல்லி அள்ளி கொண்டுட்டு போயிருக்காரு. நான் அவரை பத்தி ஒரு நிகழ்வை சொல்றேன். நடுவர்களே, நான் சின்ன பையனா இருக்கும் பொழுது நம்ம ரபீக் அண்ணன் தான் வந்து வாலிபரா இருந்தார்,
எப்பயும் வாலிபர்
ரொம்ப மூத்த வாலிபர். அவர் இருக்கும்போது மொத்தமே 2 இளைஞர்கள் தான் காலையில பஜ்ர் தொழுகையில நிற்பாங்க. ஒண்ணு ரபீக் அண்ணன், இன்னொன்னு இஸ்மாயில் அண்ணன். அந்த ரபீக் அண்ணன் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தார். மன மகிழ்ச்சியான ஸ்டேட்டஸ், சும்மா சாதாரண ஸ்டேட்டஸ் எல்லாம் இல்ல, மன மகிழ்ச்சியான ஸ்டேட்டஸ். என்ன ஸ்டேட்டஸ்னா, இஅ்திகாஃபினுடைய இபாதத்தை 20 இளைஞர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பள்ளியில தங்கி இருந்து இணையதளத்தை எல்லாம் விட்டுட்டு இபாதத்துல முழுகி இருந்தாங்க அப்படின்ட்டு நம்மளுடைய எதிரணி தலைவர் வந்து ஸ்டேட்டஸ் வச்சிருந்தார். நடுவர்களே, வெறும் 2 இளைஞர்கள், ஆனால் இன்று 20 இளைஞர்கள் இஅ்திகாஃபினுடைய இபாதத்தை செய்தார்கள். அப்பொழுது இந்த சமுதாயம் எதை நோக்கி இளைஞர்களே பயணித்தது?
கேள்வியாவே வச்சீங்கன்னா என்ன பண்றது?
ஏதாவது ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுவீங்க அப்படின்னு புடிச்சிடலாம்னு பார்த்தேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இபாதத்தை நோக்கிதான் இந்த சமுதாயம் போயிருக்கு. நடுவர்களே, அதே போல ஒரு காலம் இருந்துச்சு, மதரசால யாராவது ஒருத்தவங்க ஓத போனாங்கன்னா அவங்களுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் செய்வாங்க. சாப்பிடுவதற்கு உணவு ஏற்பாடு, தங்குவதற்கு இடம் ஏற்பாடு, அவங்க ஓதுறதை பார்த்துட்டு ஒரு காசு அவங்களுக்கு கொடுப்பாங்க செலவினங்களுக்கு. இப்படி பல விஷயங்கள் ஆரம்ப காலத்துல இருந்துச்சு. ஆனா இந்த 2025 எப்படி ஆயிடுச்சுன்னா, அடுத்து வராரு இணையதளம் தான் பெருசு அப்படின்னு சொல்றதுக்கு அந்த அஜரத்து தன்னுடைய தம்பியை வந்து ஃபீஸ் கட்டி ஓட வைக்கிறார்.
இபாதத்தை நோக்கி போனது.
இபாதத்தை நோக்கி போகணும்னு பீஸ் கட்டி ஓத வைக்கிறாரு. அப்ப என்ன தெரியுது? இபாதத்தை நோக்கி இவரும் வந்துட்டு தான் இருக்கிறாரு, எல்லாத்தையும் அழிச்சுட்டு தான் இருக்கிறாரு. நடுவர்களே, அதே போலதான் இன்னொரு விஷயம், அதுவும் நம்ம ரபீகண்ணன் தான். அவர் கம்பெனிக்கு இங்க இருக்கிற எல்லாருமே மேக்சிமம் போயிருப்பீங்க. நடுவர்களே, நீங்களும் போயிருக்கீங்கல்ல?
போயிருக்கேன்.
அங்க நீங்க அதிகமா எதை கேட்டிருப்பீங்க பாத்தீங்களா?
கிராத் தான் கேட்பேன்.
ரஃபீக் அண்ணன் தன்னுடைய கம்பெனியில தான் மட்டும் இபாதத் செஞ்சா பத்தாது, தான் கூட வேலை செய்யறவங்க, தனக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே இபாதத்து செய்யணும்ட்டு கிராத்தை போட்டு குர்ஆன் ஆயத்தை கேட்கக்கூடிய ஒரு வளமையை ஏற்படுத்துறாரு. நடுவர்களே, இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாருமே இபாதத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதே போல ரஃபீக் அண்ணன் வந்து சொன்னாரு, இணையதளத்திலேயே மூழ்கி கிடக்குறாங்க. MSK வந்து இணையதளத்தின் மூலியமா பிரபலியமாச்சு. அந்த பிரபலியத்தை பண்ணதும் பிளாக் டைமண்ட் தான். அவரு செஞ்ச அந்த ஒரு இபாதத்தினாலதான் இன்னைக்கு பிரபலியமா வந்திருக்கு. அதே போல இணையதளத்தை பார்த்துட்டு நன்மை செய்யக்கூடிய மக்கள் அதிகமாயிட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா சாட் ஜிபிடி. சாட் ஜிபிடில நம்மளுடைய தலைப்பு முடிவான பின்னாடி ஒரு கேள்வியை கேட்கிறேன். இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை பத்தி உங்ககிட்ட கேள்வி கேட்கிறாங்களா அப்படின்னு. உடனே சாட் ஜிபிடி சொல்லுது, 100க்கு 60% இஸ்லாமியர்கள் கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லுது. அடுத்த கேள்வி கேட்கிற, என்னென்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு. அது சொல்லு, பெரும் பெரும் மசாலாக்களை வந்து கேட்டுக்கிறாங்க. நான் அப்படியே திரும்ப ரொம்ப ஃபன்னான காமெடியான கேள்வி ஏதாவது கேட்டிருக்கேன் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சாட் ஜிபிடி சொல்லுது, ஒருத்தர் கேட்டுக்கிறாரு, நைட்டு தூங்கும் போது கொரட்டை வருது, அந்த கொரட்டை நிக்கிறதுக்கு ஏதாவது துவா இருக்குதா? நடுவர்களே, இது லேசான விஷயம். ஒரு மெடிக்கலுக்கு போனோம்னு சொன்னா மெடிக்கல்ல போய் கொரட்டை வந்துட்டே இருக்குங்க அப்படின்னு சொன்னா ஒரு மூக்குக்கு போற ஒரு தருவாங்க, அதை மாட்டினா உடனே அந்த கொரட்டை நின்றும்.
கொஞ்சம் அழுத்தி போட்டா மூச்சே நின்றுமே.
இல்ல நடுவர்களே, இந்த மாதிரி சூழ்நிலையில கூட கொரட்டை நிற்பதற்கு துவா இருக்குதா? குரட்டை நிற்பதற்கு ரசூல் ஏதாவது சொல்லி கொடுத்திருக்காங்களா? இஸ்லாத்துல வழி இருக்கான்னு சொல்லி தேடக்கூடிய சமுதாயமா இந்த சமுதாயம் இருக்கு நடுவர்களே. பாருங்க, அப்பயும் இபாதத்தை நோக்கிதான் இந்த இணையதளத்தையே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
கொஞ்ச நாள்ல கொண்டு வந்து முதல் சப்ல நிக்க வச்சிருவீங்க.
இன்ஷா அல்லாஹ். நடுவர்களே, இந்த 2025ல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை கூட பாக்குறது இல்ல, தலைய குமிஞ்சே இருக்கிறாங்க, ஒரே இணையதளத்திலே போய் சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாவப்பட்ட மூஞ்சியை வச்சுட்டு நம்ம எதிரணி தலைவர் பேசினாரு. அதே 2025ல தான் நடுவர்களே ஒரு மிக அற்புதமான நிகழ்வு நடந்துச்சு.
அந்த நிகழ்வை பதிக்கிற பொழுது மெய் சிலிர்த்து போற அளவுக்கு இருந்தது நடுவர்களே அந்த நிகழ்வு. லிபியா நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர் அல் அமீர் அல் கடாபி என்கிற இளைஞர் தன்னுடைய ஹஜ்ஜினுடைய இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக செல்ல போறாரு. போற வழியில விமான நிலையத்துல அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. என்னன்னா கடாபிங்கிற பேர் வச்சிருக்கிறாரு, அதுக்காட்டி நீங்க போக கூடாது. ஏன்னா அந்த இடத்துல கடாபிங்கிற பேரு தடை செய்யப்பட்ட பேர். நடுவர்களே, அந்த நேரத்துல அந்த அமீர் கடாபி சொன்ன வார்த்தை, இன்ஷா அல்லாஹ் இறையத்தை பார்க்காம நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு அந்த அமீர் கடாபி சொல்றாரு. இவரை விட்டுட்டு பிளைட்டும் பறந்துருச்சு. போன பிளைட்டு ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம், உடனே கீழே இறக்கிட்டாங்க. இறக்குனதுமே செக் பண்றதுக்கு போய் பாக்குறாங்க என்ன ப்ராப்ளம், ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. அங்கிருந்து சரி மறுபடியும் கிளம்பி சொல்லுவோம் அப்படின்னு விமானத்தை மூவ் பண்றாங்க. பார்த்தா மூவே ஆகல. உடனே அந்த பைலட் என்ன பண்ணாங்கன்னா அதிகாரிகிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பிளைட்டு மூவ் ஆக மாட்டேங்குது. பார்த்தா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். யார் அவர், எதுக்காக உட்கார்ந்து இருக்கிறான்னு கேட்கும் பொழுது அந்த அதிகாரி நடந்த விஷயத்த சொல்கிறாரு. அவர் கடாவின் பேர் வச்சிருக்கிறாரு, அவரு ஹஜ்ஜுடைய இபாதத்தை நிறைவேற்ற போகிறாரு, ஆனா கடாவின் பேர் வச்சங்காட்டி அவரை நாங்க அனுப்பல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பைலட் ரெண்டு பேரும் தன்னுடைய சொந்த பொறுப்புல எடுத்து அவங்கள கூட்டிட்டு போய் விமானத்துல உட்கார வச்சு விமானத்தை மூவ் பண்றாங்க. பறக்கறக்கு மறுத்த விமானம், பறக்கறக்கு மறுத்த விமானம் அல்லாமே அது கடாவி ஏறியதற்கு பின்னால் குதூகலமாக வானில் பறந்தது. இந்த நிகழ்வு நமக்கு சொல்லவில்லையா நடுவர்களே? இபாதத்தை நோக்கிதான் இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை.
நிச்சயம் நிச்சயம். அந்த கடாபியை பத்தி சொல்லிட்ட பொழுது இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்ட சவுதி இமாம்கள் சொன்னாங்க, நீங்கள் கடாபியை ஹரம் ஷரீஃபுகள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க போய் கேளுங்க, உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேளுங்கன்னு சொன்னாங்க.
பாத்தீங்களா நடுவர்களே, மக்கால இருக்கிற இமாமு கடாவை பத்தி விசாரிக்க சொன்னா அவருடைய இபாதத் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நோக்கி அவருடைய இபாதத் இருந்திருக்கு. அப்போ இந்த சமுதாயம் எதை நோக்கி தான் போகுது? இபாதத்தை நோக்கி தான் போகுது. இன்றைய சமூகம் எதை நோக்கி பயணிக்கிறது என்கிற தலைப்பில் இபாதத்தை நோக்கிய, இபாதத்தை நோக்கிய, இபாதத்தை மட்டும் நோக்கியே பயணிக்கிறது என்று சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு உறுதியான பேச்சாளர் தெரிஞ்சிருக்கும். ஆனா ரொம்ப எதிரணி தலைவரை கொம்பிழுத்துட்டு வந்து உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா அவங்க மதரசாவை ஓதி இதானதுனால கொஞ்சம் பாசத்துல ஒம்பிழுத்துருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ்.
அவர் சொன்னதுல அந்த கடாபியுடைய விஷயம் நாம எல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு விமானம் பறக்கிறதுக்கு தயாராக இல்லை, போன விமானம் திரும்பி வந்துருச்சு, வந்த விமானம் திரும்பி பறக்கிறதுக்கு உண்டான எந்த சூழலுமே இல்லை, என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா இயந்திர கோளாறா இருக்குமான்னு பாக்குறாங்க, எந்த இயந்திர கோளாறு இல்லை, அந்த விமானம் பறக்க மாட்டேங்குது. எல்லாமே சரியா இருக்கு. இது இந்த வருடம் நடந்த உண்மை நிகழ்வு. அது எதுவும் எல்லாமே சரியா இருக்கு, பறக்க மாட்டேங்குதே அப்படின்ட்டு அதற்கு பின்னாடி இந்த கடாபி இந்த விஷயத்தை தெரிந்ததற்கு பின்னாடி அவரை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பறக்கு அந்த விமானம் பறந்து போது அவர் கட்சியுடைய செய்கிறார் அப்படின்னா அவருடைய ஈமான் அந்த அளவுக்கு இருக்கும். இன்னொரு விஷயத்தை கடாபின்னு சொல்கின்ற பொழுது ஒரு வரலாற்றையும் நம்ம இங்க சொல்ல மறந்துட்டோம். என்னன்னா, கடாபினா நம்மள்ட்ட பொறுத்த வரைக்கும் ஒரு தீண்டத்தகாதவரை போல் ஒரு சித்தரிக்கப்பட்டு இந்த உலகம் நமக்கு காட்டிருச்சு. ஆனால் நேர்மைக்கு உதாரணமான தலைவர் கடாபி. லிபியாவுடைய அதிபராக இருந்த கடாபி நேர்மைக்கு தகுதியானவர். அதை தாண்டி அஹ்லு சுன்னாவின் கொள்கை பிடிப்பால் உறுதியாக இருந்தவர் கடாபி என்கின்ற வரலாறை இந்த சமூகம் மறந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சிறந்த தலைவர் அவர். ஆனா அவர் பெயர் தடை செய்யப்பட்டது அப்படின்னா எவ்வளவு பெரிய வருத்தத்தை தரும். அதையும் தாண்டி இபாதத்தை நோக்கி போகணும், ஈமான் உறுதியாக இருந்துச்சுனாக்கா எனதுங்க விமானம் என்ன எதுவாக இருந்தாலும் தாண்டி போகலாம் அப்படின்ற ஒரு அழுத்தமான விஷயத்தை இங்க பதிவு செஞ்சிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், இபாதத்தை நோக்கி என்ற அணியுடைய இரண்டு பேச்சாளர்களும் பேசி முடித்தார்.